இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிற எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் கூறிய சீக்கிரமே எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் தாண்டி எந்த தவறும் இந்த சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கை வைக்காதீங்க நான் ஒண்ணும் வீட்டில் இருப்பேன் நான் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம்